அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி, ஒவ்வொரு வருஷமும் ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி கண்டிப்பாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம வாழ்க்கை மாறுச்சா, நம்மளோட நிலைமை சரியாச்சா அப்படின்றதான் நிறைய பேர்த்துக்கு கேள்விக்குறி. ஆனால் அப்படி மாறாத உங்களுடைய வாழ்க்கை, தீர்க்கப்படாத பிரச்சனைகள் தீர்க்கப்படும், மாறும் அந்த வாழ்க்கை இந்த 3 மாதத்திற்குள் நடக்கப் போகும் 3 கிரகத்தினுடைய சேர்க்கையால் நிச்சயம் நடக்கும். ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு 2025 வருடத்தில் நடக்கப் போகின்ற sani peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை, மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் என்றால் Revathi நட்சத்திரத்திற்கு அதிபதி யாரு? புதன் பகவான். இப்போது உங்களுடைய ராசிநாதன் குரு எங்கே இருக்கிறார்? ரிஷபத்தில் இருக்கிறார். ஓகேங்களா? அவர் இந்த வருஷம் மே மாதம் பெயர்ச்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போயிடுவார். இப்போ உங்கள் ராசியில் யார் இருக்கிறா அப்படின்னா மீனான கிரகம்னா rahu. சரிங்களா? ஸோ மீன ராசியில் rahu. இப்போது sukran உம் வந்து அமர்ந்து உச்ச நிலையில் இருக்கிறார். ஓகேங்களா? march 29 அடுத்து Sani பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு உங்களுடைய மீன ராசிக்கு உள்ள நுழைய போகிறார். அப்போது meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசியில் 3 கிரக சேர்க்கை ஏற்பட போகுது. சரி, நீங்கள் கேட்கலாம், சுக்கிர பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு போயிடுவார் இல்லைங்க அப்படின்னு. கிடையாதுங்க. இந்த வட்டம் சுக்கிர பகவான் மே மாதம் முடியும் வரை மீன ராசியில் உச்ச நிலையில் இருக்க போகிறாரு. இடையில வக்ரம் மற்றும் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போது மே மாதம் முடிகிற வரைக்கும், அதாவது மார்ச்லேருந்து ஆரம்பித்து march, april, மே 3 மாதமும் 3 கிரகம் rahu, sukran, Sani 3 கிரக சேர்க்கை மீன ராசியில் நடக்குது. சரி, இதில் Revathi நட்சத்திரத்தை பிறந்த உங்களுக்கு என்னங்க நடக்கும், என்னங்க எங்களுக்கு என்னங்க பலன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, Revathi நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் நான் சொன்னேன். அந்த புதன் எந்த வீட்டுக்கு அதிபதினா மிதுனம் மற்றும் கன்னிக்கு அதிபதி. சரிங்களா? ஸோ இந்த 3 கிரக சேர்க்கையும் மீன ராசியில் நடக்குது. மீன ராசிக்கு அதிபதி யார்? குரு பகவான். அந்த குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு இடம் மாறப்போகிறார். எப்போ? அதே மே மாதத்தில் இடம் மாறப்போகிறார். ஓகேங்களா? அந்த மிதுன ராசி யாருக்குரியதுன்னா உங்களோட நட்சத்திர அதிபதி புதனுக்குரியது. அப்போது பார்த்து செயல்பட வேண்டிய தருணம் இந்த 3 கிரகங்களும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு Revathi நட்சத்திரத்தை பிறந்த உங்களுக்கு படிப்பு முதல் கிடைக்க வேண்டிய பணம் பங்குகள் வரை பல விஷயத்தில் மாறுபாடு ஏற்படும், ஏற்றம் ஏற்படும். அதில் முதல் விஷயம் நான் சொல்லக்கூடியது Revathi நட்சத்திரங்களுக்கு காதல் கைகூடும். அதே போல் வாழ்க்கை துணையால் வரவும் வருமானமும் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். சரியான வாழ்க்கை துணை அமையாதவங்களுக்கு அந்த வாழ்க்கை துணையிடமிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். ஒன்று, வாழ்க்கை துணை வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரியாகும். ஸோ வாழ்க்கை துணை மூலமாக நிம்மதி, சந்தோஷம், வருமானம், வரவு கிடைக்க வாய்ப்புண்டு. ரெண்டாவது, மாமியார் வீட்டு வழி சொத்துக்கள் அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து பங்குகள் வந்து சேரும். எதுக்கு வாய்ப்புண்டு. மூன்றாவது, படிப்புன்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த படிப்பு விஷயம் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதாவது நீங்கள் ஏதோ ஒரு படிப்பை தேவையில்லாமல் ஏதோ ஒரு காலகட்டத்தில் கற்றுக்கிட்டு வச்சுருந்துருப்பீங்க. ஆனால் அப்படிப்பட்ட அந்த படிப்பு கலை, நீங்கள் கற்றுக்கொண்ட ஏதோ ஒரு கலை, இல்லை ஏதோ ஒரு வித்தை, ஏதோ ஒரு தொழில் ரீதியான விஷயம் ஏதோ ஒரு டயத்தில் கற்றுக்கிட்டு இருப்பீங்க அது. ஆனால் இப்போ அது மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றும். அந்த மார்க், அந்த படிப்புனால ஸ்கோர் பண்ணுவீங்க. ஸோ படிக்கின்ற மாணவர்கள் இந்த rahu sukran Sani மூன்று சேர்க்கை ஏற்படுறதுனால Revathi நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் ஸ்போர்ட்ஸ்லேயும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிலையும் கொஞ்சம் ஈடுபட்டுக்கிறது நல்லது. அதன் மூலமாக நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். பெயர் புகழ் போன்றவை கிடைப்பதற்கு யோகங்கள் உண்டு படிக்கின்ற இடங்களில். சரிங்களா? ஸோ இன்னொரு பக்கம் விளையாட்டுத்துறை போன்ற போட்டிகளில் ஜெயித்து மெடல் பட்டம் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் அரசியல் ஜெயிப்பதற்கும் சினிமா போட்டிகளில் ஜெயிப்பதற்கும் இந்த கிரிப்டோ கரன்சி, குதிரை ரேஸு, இந்த லாட்டரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி போட்டிகளில் கலந்து ஜெயிச்சு அதனால் பண வருவாய் பெறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ Velinadu யோகங்களும் அல்லது Velinadu தொடர்புடைய கம்பெனிகளில் வேலை பார்க்குறதுக்கும் அல்லது Velinadu தொடர்புடைய எதுவும் தொழில் தொடங்குறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த 3 மாதத்துக்குள்ளே இந்த 3 சரி இதில் வண்டி வாகன மாற்றம், உறவுகள் மாற்றம், வீடு மாற்றம், இந்த 3ல் ஏதாவது ஒரு மாற்றம் உறுதியாக மே மாதத்திற்குள்ளே நடக்கும். அதில் தான் மாற்று கருத்தம் இல்லை. சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் குறிப்பிட்டு அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்பங்களும் திருமண யோகங்களும் நடைபெறும். அதே போல் நண்பர்களால் ஒரு ஏமாற்றப்பட்டீங்கன்னா, இல்லை நண்பர்களால் ஒரு பணங்காசு விஷயத்தில் நஷ்டப்பட்டிருக்கீங்க, நண்பர்களால் ஒரு பிரச்சனை நீங்கள் சந்திச்சிருக்கீங்கன்னா அந்த பிரச்சனை அந்த நண்பர்களாலேயே சரி செய்யப்படும். பணங்காசு ரிட்டர்ன் கம்பேக் கிடைக்கும். இதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நான் rahu Sani sukran இந்த 3 கிரகசிக்கு மீன ராசியில். அப்போது நீங்கள் தவறாமல் காளி மற்றும் கால பைரவர் அமாவாசை தினங்கள் அல்லது சனிக்கிழமை தினங்களில் வழிபாடு செய்கின்ற பொழுது எதிர்பாராத அதிர்ஷ்ட யோகங்களையும் பெரும் செல்வம் பணம் காசையும் உறவுகள் ரீதியான மனமாற்றம் நீங்கள் எதிர்பார்த்தபடி இதெல்லாம் நடக்கணும்னா இந்த வழிபாடுகளை பண்ணுங்கள். காளி அல்லது கால பைரவர் அமாவாசை மற்றும் சனிக்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயம் அதெல்லாம் நடக்கும். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro Tamil Rajaவின் அன்பான